Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரபஞ்ச வசிய நாள். இந்த மூன்று ஏழுகள் ஒன்றாக சேர்ந்து வந்திருப்பது நமக்கு ஒரு வரம். இந்த அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாளில் நம்முடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் வைத்தால் வேண்டுதல் அடுத்த ஏழு நாட்களுக்குள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை பற்றி தான் இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு டைரி, நோட்டு புத்தகம், எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு சுத்தமான பேப்பரில் உங்களுடைய வேண்டுதலை ஏழு முறை எழுத வேண்டும். வேண்டுதல், ஆசை, நிறைவேறாமல் இருக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நிகழ்காலத்தில் நடப்பது போல ஏழு முறை எழுத வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கு. நான் புது கார் வாங்கிவிட்டேன், அந்த காரில் தினமும் அலுவலகம் செல்கிறேன், அப்படி எழுதலாம். நல்ல வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகிறீர்களா? எனக்கு குறிப்பிட்ட இந்த கம்பெனியில் நல்ல வேலை கிடைத்துவிட்டது என்று எழுதி அந்த வேலைக்கு நான் தினமும் செல்கிறேன் என்று ஏழு முறை எழுதலாம். இது மட்டுமல்ல, உங்கள் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் தீர எந்த கோரிக்கையை வேண்டுமென்றாலும் நீங்கள் வைக்கலாம். திருமணம் நடக்க வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், குறிப்பிட்ட சில கோவிலுக்கு செல்ல வேண்டும், இது போல ஆசைகளை கூட நீங்கள் பிரபஞ்சத்திடம் சொல்லலாம். எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரு கோரிக்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதை நாளைய தினம் ஒரு வெள்ளை காகிதத்தில் ஏழு முறை எழுதிவிட்டு ஏழு நிமிடங்கள் அந்த நல்லது உங்களுக்கு நடந்துவிட்டதாக கற்பனையாக நினைத்து கொள்ளுங்கள். கண்களை மூடி ஆழ்மனதில் இந்த நல்லது நடக்கும் என்று நம்ப வேண்டும். ஒரு நல்லதுக்காக மட்டும் வேண்டிக்கோங்க, பல நல்லதை போட்டு குழப்ப வேண்டாம். குறிப்பாக நாளைய தினம் ஏழாம் தேதி ஏழாம் மாதம் காலை ஏழு மணியிலிருந்து ஏழு பதினேழு மணிக்குள் இந்த பிரார்த்தனையை நீங்கள் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். காலை இந்த நேரத்தை தவறவிட்டால் நாளை மாலை ஏழு மணியிலிருந்து ஏழு பதினேழு மணிக்குள் இந்த பிரார்த்தனையை பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். வழிபாட்டை முடித்துவிட்டு இறுதியாக இவ்வளவு நல்லதையும் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஏழு முறை சொல்லிவிடுங்கள். நன்றி சொன்ன பிரபஞ்சம் அந்த நன்றி கடமைக்காகவே உங்களுக்கு வேண்டியவற்றை வாரி வாரி கொடுக்கும். அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் துவங்கிய இந்த பரிகாரத்தை அடுத்து தொடர்ந்து ஏழு நாட்கள் இப்போது சொன்ன குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வேண்டுதல் ஏழு நாளில் நிச்சயம் நிறைவேறும். முதல் நாள் இந்த வேண்டுதலை காலை நேரத்தில் செய்தீர்களா, மாலை நேரத்தில் செய்தீர்களா என்று கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். முதல் நாள் காலை நேரத்தில் இந்த பிரார்த்தனையை பிரபஞ்சத்திடம் வைத்தால் அந்த ஏழு நாளும் காலை நேரத்தில் தான் பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை நேரம் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்றால் மாலை நேரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதிசக்தி வாய்ந்த இந்த நாளை தவற விடாதீங்க. பிரபஞ்சத்திடம் வேண்டியதை பெற இது ஒரு அரிய வாய்ப்பு என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.